ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரிக்கு வந்து விஜய் வந்து ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணோடனே காவேரி வந்து கேட்கும், என்னன்னும் போது, இல்லை உங்ககிட்ட ஒன்று பேசலான்னு தோணுது, ஆனால் என்னால் பேச முடியலன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், என்கிட்ட தானே நீங்கள் சொல்லுங்கன்னும் போது, இல்லை டாக்டர் வந்து வெண்ணிலாவை வந்து வீட்டுக்கு இட்டுன்னு போய் பார்த்துக்கோங்க, அங்கே போனால் சீக்கிரம் ரெடி ஆகிடுவான்னு சொல்கிறாரு, அதுக்கு தான் எனக்கு ஒன்றும் கன்ஃபியூஷனாக இருக்குன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், சரி டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நம்ம செய்ய முடியும், நீங்கள் வீட்டுக்கே இட்டுன்னு வந்துருங்கன்னு காவேரி சொல்லும் போது, ஆனால் காவேரி உதட்ட அளவில் சொல்லிட்டாங்க, மனசு அளவில் வந்து அப்படியே கவலையாக ஆகுறாங்க. விஜய் இதுதான் சான்ஸுன்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் காவேரி அந்த ஃபோனை வச்ச உடனே காவேரிக்குள்ளே வந்து அந்த எமோஷ்னல் வருது பாருங்கள், சொல்லவே முடியாது. ஏன்னா விஜய் கூட இவங்க தான் ஷேர் பண்ணணும், ஆனால் இன்னொரு பொண்ணு வந்து விஜய் கூட ஷேர் பண்ணும் போது காவேரி அதை எப்படி ஏற்றுக்க போகிறாங்க, என்ன மனநிலைமையில் இருக்க போகிறாங்கன்னே நினச்சி பார்க்கும் போதே ரொம்ப சேடாக இருக்குங்க. பார்க்கலாம்.